வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2025 அதிரடி சரவெடி 100% கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய கனவுகள் கைகூடும் நேரம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி பகவான் உள்ள வராருங்க. அச்சச்சோ ஏழரையா, அப்போ அவ்வளவுதான் நினைக்காதீங்க. நிறைய மேஷராசிக்காரர்கள் இப்பவே போன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் 3-4 மாசத்துக்கு முன்னாடியே யாரோ வீடியோவை போட்டு மக்களை பதட்டப்பட வச்சுட்டாங்க. அதுல என்கிட்டயே கேக்குறாங்க, நீங்க ஏன் சார் இன்னும் வீடியோ போடல அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையா சொல்ல போனாக்கா ஏழரை சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே இந்த மேஷராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. காரணத்தை நான் பின்னாடி சொல்றேன், அதுக்கான சொல்யூஷனையும் சொல்றேன். என்ன செய்ய வேணும் என்பதை பத்தி நான் பக்காவா சொல்லி தரேங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க. கூடவே மனக்குழப்பமும் இருக்கும், உடல் நலன்லையும் கவனமா இருக்கணும். புதுசா ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்யறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு செய்யுங்க. சுறுசுறுப்பா எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்காக உதவ உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் பக்காவா வேலை செய்யுங்க. கடந்த 27 வருடங்கள் உங்களுக்கு கிடைக்காதத இப்போ நீங்க பெற போறீங்க. வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதாவது ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், பிடிச்ச இடத்துக்கு நல்ல முன்னேற்றம் காணும் இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அவை அனைத்திலும் திறம்பட செய்து காட்டி விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றியையும் பதிவு செய்வீங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவு தாராளமா வரும். இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்கள் உயர் அதிகாரிகள், ஓனர், உடன் வேலை செய்பவர்கள் என்று எல்லாருமே உங்களை மதிப்பாங்க. நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். நீங்க ஸ்ட்ராங்கான பொசிஷனை பெற்று உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியை இந்த 2025 அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அந்த சக்தியை உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்பவர்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. நிறைய நேரம் பிஸியாவே இருப்பீங்க.
ஏகப்பட்ட புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கிளைண்ட்ஸ நீங்க பிடிப்பீங்க. மொத்தமா சொல்ல போனா உங்களுக்கே தெரியாத உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்களே பார்க்க போறீங்க. உங்களுடைய புத்தியை வச்சு வேலையை செஞ்சு பணத்தை ஈட்டும் உன்னதமான காலகட்டமா இந்த 2025 இருக்க போதுங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. அதனால பணம் கொட்டோ கொட்டணும் கொட்டும் மகாலட்சுமி உங்கள் வீட்லயும் பணிபுரியும் இடத்துலயும் உங்கள் சட்ட பாக்கெட்லயுமே தாண்டவம் ஆட போறாங்க. ஓ, இப்பெல்லாம் சட்ட பாக்கெட்ல யாரும் பணம் வச்சுக்கிறது இல்ல. இந்த போன் பே, ஜிபே உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல ஃபுல்லா நிரம்பி வழிய போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகளை வாரி வழங்க போறாங்க. ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, சுறுசுறுப்பு கம்மியா இருக்கு அப்படின்னாக்கா பிள்ளையார்பட்டி விநாயகரை வணங்குங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஏன்னா திருச்செந்தூர் அப்படின்னாக்கா அறுபடையில மிக முக்கியமான ஊரு, முருகருக்கு உகந்த ஊரு, செவ்வாய் கிரகத்துக்கு மிகவும் சிறந்த கடவுளாக இஷ்ட தெய்வமாக முருகரை சொல்லலாம். அப்பேற்பட்ட செவ்வாய் கிரகம் தான் உங்களை ஆளும் rasi அதிபதி. அதனால முடிஞ்ச வரைக்கும் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையில திருப்பம் கட்டாயமா ஏற்படுங்க. நீங்க வேற ஏதாவது வழிபாடுல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. நீண்ட நாட்களாக திருமணம் செய்ய ட்ரை பண்ணியும் நடக்காம நாட்கள் வேகமா ஓடிய காலத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த 2025ங்க. திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அது முதல் திருமணமா இருந்தாலும் சரி, இரண்டாம் திருமணமா இருந்தாலும் சரி, நீங்க டிவோர்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அது கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலர் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு இப்போ அவர்களுடைய பிளானை ரிவர்ஸ் பண்ணி மீண்டும் சேர்ந்து வாழும் யோகமும் இருக்கு. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்குங்க. முதல் 6 மாதங்கள் அதற்கான காலகட்டம். அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்தா வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். இல்லைன்னா குடும்பமே இல்லாம கம்முன்னு இருக்கணும். மற்றபடி வேலை, வருமானம், தொழில், பணப்புழக்கம் அதிகமாவே இருக்குங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி பணவரவு இந்த 2025ஆம் ஆண்டில் வருங்க. நல்லா இருக்கும், ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட தன்னுடைய முதல் பாதி வயதுல ஒரு பெரிய ஸ்டேட்டஸ்க்கு வரலன்னு நினைத்தவங்க எல்லாம் இப்போ சர்ருன்னு பண பலத்தை உயர்த்தி கொள்ளும் ஒரு வாய்ப்பை இந்த 2025 உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த வருஷம் சம்பாதிக்கும் சேர்க்கும் பணம் உங்களை ஏழரை முடியும் வரை பார்த்து கொள்ளும். அதனால நல்லா உழைச்சி சம்பாதிச்சுக்கோங்க. எட்டாத கனியாக இருந்த பல விஷயங்கள் இப்போ கை கிட்ட கிடைக்கும். கடந்த 27 வருடங்கள் உங்களுக்கு கிடைக்காதத இப்போ நீங்க பெற போறீங்க. வேலை செய்யும் இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அதாவது ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், பிடிச்ச இடத்துக்கு நல்ல முன்னேற்றம் காணும் இடத்துக்கு டிரான்ஸ்பர் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. புதிய புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அவை அனைத்திலும் திறம்பட செய்து காட்டி விண்ணை முட்டும் அளவுக்கு வெற்றியையும் பதிவு செய்வீங்க. நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பண வரவு தாராளமா வரும். இதுவரைக்கும் உங்களை கண்டுக்காத உங்கள் உயர் அதிகாரிகள், ஓனர், உடன் வேலை செய்பவர்கள் என்று எல்லாருமே உங்களை மதிப்பாங்க. நல்ல பெயர், புகழ், அந்தஸ்து கிடைக்கும். நீங்க ஸ்ட்ராங்கான பொசிஷனை பெற்று உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியை இந்த 2025ல அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. அந்த சக்தியை உங்களை திக்குமுக்காட வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் செய்பவர்களுக்கு நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. நிறைய நேரம் பிஸியாவே இருப்பீங்க.
ஏகப்பட்ட புதிய ஒப்பந்தங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கிளைண்ட்ஸ நீங்க பிடிப்பீங்க. மொத்தமா சொல்ல போனா உங்களுக்கே தெரியாத உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்களே பார்க்க போறீங்க. உங்களுடைய புத்தியை வச்சு வேலையை செஞ்சு பணத்தை ஈட்டும் உன்னதமான காலகட்டமா இந்த 2025 இருக்க போதுங்க. ஏன்னா உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. அதனால பணம் கொட்டோ கொட்டணும் கொட்டும் மகாலட்சுமி உங்கள் வீட்லயும் பணிபுரியும் இடத்துலயும் உங்கள் சட்ட பாக்கெட்லயுமே தாண்டவம் ஆட போறாங்க. ஓ, இப்பெல்லாம் சட்ட பாக்கெட்ல யாரும் பணம் வச்சுக்கிறது இல்ல. இந்த போன் பே, ஜிபே உங்களுடைய பேங்க் அக்கவுண்ட்ல ஃபுல்லா நிரம்பி வழிய போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மைகளை வாரி வழங்க போறாங்க. இது வரைக்கும் என்னடா வாழ்க்கை இது, இப்படியே போனா நம்மளுடைய வாழ்க்கை என்ன ஆவறது, எதிர்காலம் என்ன ஆவறது, மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கே, இதுல ஏழரை வேற வரப்போகுதாமே என்று கலங்கிய உங்களுக்கு, தூக்கம் இல்லாமல் பல இரவுகளை கழித்த உங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுக்கும் அளவுக்கு உங்களுடைய பொருளாதார முன்னேற்றம் இருக்குங்க. இந்த 2025ல செம்மையா வாழ போறீங்க அப்படின்னு சொல்லலாம். பெரிய பெரிய ஆட்களின், அரசியல்வாதிகளின் அல்லது தொழில் செய்யும் விஐபிகளின் அறிமுகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்குங்க. புதிய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நல்லதும் ஏகப்பட்டது உங்களுக்கு நடக்கும். ஐயோ ஜாலி, எங்களுக்கு வேற நல்லது தானா அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட கொடுக்கறதுக்கு ராகு பகவான் வராரு. அவர் யாருன்னு உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அசுர கிரகம், நிழல் கிரகம், சாயா கிரகம், பாம்பு மாதிரி பாய்சன் மாதிரி ஒரு அயல் நாட்டு கிரகம் அப்படின்ட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் இருக்கும் இடம் உங்களுக்கு மனசுல குழப்பங்களை ஏற்படுத்தலாம். நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியாம நீங்களே உங்களை குழப்பிப்பீங்க. தெரியாம இல்லீகலான விஷயங்களை தொட்டீங்க அப்படின்னாக்க நீங்க கெட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அது தவறான முறையில பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம், தவறான நண்பர்களின் சகவாசமா இருக்கலாம், தவறான உறவா இருக்கலாம். வேண்டாங்க, வேண்டவே வேண்டாம். அது உங்களுடைய எதிர்காலத்தை கெடுக்கும். இது 100% உறுதி. அதே நேரம் வேலை செய்யும் இடத்துல, தொழில் செய்யும் இடத்துல நமக்கு இருந்த எதிர்முறையான விஷயங்கள், எதிரிகள் நம்மளை கெடுக்கணும் அப்படின்னு நினைச்சவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தவிடுபொடியாகி இதுவரை உங்களை ஆட்டி படைத்த வட்டாரங்கள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலக துவங்குங்க. சும்மா தூள் கிளப்ப போறீங்க. உங்களுக்கு இருக்க பிரச்சனைகள் விலகுது அப்படின்னாலே 80% நீங்க வெற்றி பெற்றதா அர்த்தம். நீங்க வெற்றி பெறதான் போறீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி நீங்களே புத்துயிர் பெற்று எதிர்நீச்சல் போட்டு வெற்றி பெற ஆரம்பிப்பீங்க. துணிச்சல் ஜாஸ்தியா இருக்கும். அதி முக்கியமான கிரகங்களின் துணையால ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்களை வாங்கும் யோகமும் கிடைக்கும். அது 2 வீலரோ 4 வீலரோ. ஒரு சிலர் பழைய வண்டியை மாத்திட்டு புதுசா வண்டி வாங்கலாம். இல்லனா பழைய வண்டியை பக்காவா சரி செஞ்சு புது வண்டி மாதிரி மாத்தி வச்சுக்கலாம். ஆக மொத்தம் உங்களுடைய வருமானத்திற்கேற்ப வசதிக்கேற்ப லக்ஸரியா உங்களுடைய வாழ்க்கை முறையை மாத்தி அமைச்சிக்கிறதுக்கான வருஷமா இந்த 2025 இருக்குங்க. வீடே இல்ல அப்படின்னு உங்களுக்கு வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எப்படியாவது இந்த காலகட்டத்தில் நீங்க அமைச்சுப்பீங்க. சின்னதாவது இடம் வாங்குறதுக்காவது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தங்க நகைகள் வாங்குறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். உங்களுடைய ஆர்வத்திற்கேற்ப வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. அதன் மூலம் உங்களுடைய எதிர்காலத்துக்காக தங்க நகைகளை வாங்கி சேமிக்கும் பழக்கம் உங்களுக்கு இப்போ உருவாகுங்க. நீங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த வாக்க இப்போ நீங்க காப்பாத்துவீங்க. அது உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த மனஸ்தாபங்களை நீக்கி பரஸ்பர காதல் உருவாகும். எதை தொட்டாலும் குத்தம், எதை பேசினாலும் பிரச்சனை, சண்டை அப்படின்னு இருந்த நிலை இப்போ முற்றிலுமா அழியுங்க. உங்களால உங்கள் குடும்பம் நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா இருப்பாங்க. மணி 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 அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே பணம் தானங்க காரணம். அந்த பணத்தை நீங்க இப்போ சம்பாதிக்கும் யுக்தியை பிடிப்பீங்க. கடினமா வேலை செஞ்சு உங்களுடைய இலக்க, உங்களுடைய டார்கெட்டை முடிச்சு பணத்தை குவிப்பீங்க. உங்களுடைய தொழில்ல அபரிவிதமான லாபம் பெருக்கெடுத்து ஓடும். லாபம்னா என்னன்னு இப்போ நீங்க பாப்பீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளால வேலையும் நல்லா போகும். ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கும் கிடைக்கும். கிடைத்த வேலை மற்றும் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க வேலையை திறம்பட செய்து இந்த 2025 ஆண்ட உங்களுக்கான வருஷமா நீங்க மாத்திப்பீங்க. நீங்க யாரு, உங்ககிட்ட இருக்கிற திறமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே பாக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படும் பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் கடவுளையே நேரா பாப்பீங்க, ஏதாவது ஒரு மனித உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. அதனால உதவின்னு யாராவது உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க அப்படின்னாக்கா எந்த ஏழையா இருந்தாலும் சரி உதாசீனப்படுத்தாதீங்க, தயங்காம உதவிகளை செய்யுங்க. கடவுளின் அனுகிரகம், சித்தர்களின் ஆசி, மூதாதையர்களின் அனுகூலம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்ற உதவியா இருக்கும். நீங்க யாரு, எப்படிப்பட்டவர், இவ்வளவு திறமை உங்ககிட்ட இருக்கான்னு இந்த உலகம், உங்க கூட வேலை செய்யறவங்க, உயர் அதிகாரிகள், உறவினர்கள், நண்பர்கள் புரிந்து கொள்ளும் காலகட்டமா இந்த 2025 வருஷம் அமையுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இப்போ தீரும், ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவும் உங்களுக்கு அனுகூலமா சாதகமா தான் இருக்கும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க, இல்லைன்னா புதுசா ஒரு ரூம் எழுப்பீங்க, பண்ணை நிலம் வாங்குவீங்க, சொந்தமா வில்லா மாதிரி தனி வீடு அமையறதுக்கும் அப்பார்ட்மெண்ட் மாதிரி பிளாட் வாங்குறதுக்கும் ஏற்ற ஒரு வாஸ்து உதவும் காலகட்டமா இந்த 2025 இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய பயணங்கள் உங்களுக்கு தோல்விகளை கொடுத்திருக்கலாம். ஆனா இப்போ வெற்றினா என்னன்னு பாப்பீங்க. பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அது உள்ளூர், வெளியூர், வெளிநாட்டு பயணமா இருந்தாலும் சரி, வெற்றி நமதே. கடந்த 10 வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கு விமோச்சனம் இந்த 2025ங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஊரு திடீர்னு சூரியன் வந்து வெளிச்சம் தந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்குங்க. தோல்விகளை மட்டுமே அதிக அளவில் சந்தித்து வெற்றி பெறாமல் இருந்த நீங்க வெற்றி பெறும்போது செம்மையா இருக்குங்க. ஜாலியா சந்தோஷமா இருக்கும். தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று உங்கள் குடும்பத்துல இருக்கிற அனைவரும் உங்களால சந்தோஷமா இருக்க போறாங்க. படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. உங்களுடைய வேலையிலேயோ தொழிலையோ வருமானத்திலேயோ பெயர் புகழ் அந்தஸ்து பெறுவதிலோ இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், நல்லா தான் சம்பாதிக்கிறேன், ஆனா சம்பாதிக்கிற பணம் எங்க போகுதுன்னே தெரியல, எப்படியாவது செலவாயிடுது, இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்தின ராகு கேது யாகத்திலேயாவது இருக்கட்டும், சனி பெயர்ச்சி யாகத்திலேயாவது இருக்கட்டும், பணம் சேர்றதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க, நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கோட்டீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க. அதற்காக பல வழிகள்ல முயற்சி செய்வாங்க. வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க. இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க. ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு. வாழ்க்கையில எல்லாருக்குமே விருப்பம் இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு. அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்கு பணம் தேவைப்படுதுங்க. பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணுங்க. ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும். வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க. தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அதை வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க. நீங்க பீரோவை திறக்குறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுல பணத்தை வச்சு பாருங்க. ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க. டெஃபினட்டா வைக்கலாங்க. பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது. எதையுமே தேக்கி வச்சுக்குது அப்படின்றதாலதான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க. அந்த காலகட்டத்தில பாத்தீங்கன்னா அரசாங்க கல்லாவே கஜானாவே தேக்கு மரத்துல தான் செஞ்சிருப்பாங்க. அதனுடைய உறுதியான நிலையான தன்மை நம்மிடம் பணத்தை நிரந்தரமாக தக்க வைக்குங்க. உங்களுக்கு வருகின்ற பணத்தை தனக்காரகன் பணக்காரகன் குரு பகவானுடைய ஆதிக்கமான மஞ்சள் நிறத்துல எல்லோ கலர்ல இருக்கிற துணியில சுத்தி வச்சீங்க அப்படின்னாக்கா அந்த பணம் பல மடங்கா பெருகும். பணப்பெட்டியில ஒரு வித வாசனை இருக்கும்படி பாத்துக்கோங்க. பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதெல்லாம் அடிக்கடி நீங்க தூவி விட்டீங்க அப்படின்னாக்கா நல்ல நறுமணமா இருக்கும். அது மகாலட்சுமிய புடிச்சு இழுக்க வைக்கும். வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க. வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி, பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி, பீரோல வச்சாலும் சரி, அது பணத்தை ஈர்க்கும். எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும். உண்மையாலுமே சொல்றேங்க, நிறைய பேர் சொன்னது, ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க. பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது. நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க. பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க. எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க. கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும். சீக்கிரமா பொங்கலுக்கு பிறகு மகாலட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன். அதுல உங்களுடைய பெயர், நட்சத்திரம், உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிசினஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா யோசிச்சு பண்ணுங்க. யாரையும் நம்பாதீங்க, யாருக்கு பின்னாடியும் பேசாதீங்க, மத்தவங்களுடைய விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல, உங்களுடைய தொழில் விஷயத்துல இன்னொரு நபரை தலையிட விடாதீங்க. எதா இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. இந்த வருஷம் கிடையாது, அடுத்த 7 வருஷத்துக்கும் மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடன் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். ஒருவேளை நீங்க யாருக்காவது பணத்தை கடனா கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா நெருப்புல போட்ட பணம் போல பொசுங்கி காணாம போயிடும். திரும்பி உங்க கைக்கு வர்றது ரொம்ப கஷ்டம். பணம் வாங்கும் போது உங்க வீட்டுக்கு எப்படி வந்தாங்களோ அதை நீங்க கலெக்ட் பண்றதுக்கு நீங்க உங்க வீட்டுக்கு நடையா நடக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த ஏழரை காலகட்டத்துல பணம் விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அதை கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இந்த வருடத்துல அதிகமா இருக்குங்க. ஏன்னா குரு பகவான் அதற்கேற்ற இடத்துல இருக்காரு. உங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுப்பாரு. குழந்தை பிறக்கிறதுக்கும் ஏழரை சனி பகவானுக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. அதனால பயப்படாதீங்க, தைரியமா இருங்க, ஜாலியா இருங்க, நிம்மதியா இருங்க. காதலர்களுக்கு காதல் திருமணத்துல போய் முடிஞ்சு உங்கள் இரு வீட்டாரின் சம்மதத்தோடைய திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, நல்லா மார்க் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் ஏகப்பட்டது இருக்கு. படிப்புல நல்லா போக்கஸ் பண்ணலாம். முதல் 6 மாசத்துக்கு, அடுத்த 6 மாசத்துக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னாக்கா மார்க் நல்லாவே வரும். அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுங்க. எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க. எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம் கட்டாயமா கிடைக்கும், தூள் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.